ஹலோ மக்களே, welcome to reality couple vlogs. Last week மாதிரியே இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் இருக்குது. யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்னெல்லாம் நடந்துச்சு பிக் பாஸ்ல அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஷார்ட் கிளிம்ஸ் பார்த்துடலாம் வாங்க. லாஸ்ட் வீக் வந்து அந்த labour worker and skilled worker இந்த ரெண்டு வேர்டை வச்சுட்டு இவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்க அருணும் தீபக்கும். ஸோ அதே ஒரு டாஸ்க்காக கொடுத்துட்டாரு பிக் பாஸ்ல. அதனால லாஸ்ட் வீக் வந்து தொழிலாளி முதலாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க், மேனேஜர் வெர்சஸ் லேபர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் தான் போச்சு. அதுலேயும் வந்து வளவலா கொலவலன்னு தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. டாஸ்க்கை பண்ணுங்கடா அப்படின்னா பேசிகிட்டே தான் இருந்தானுங்க. அதுவும் முத்து அருண்லாம் ரொம்ப நேரம் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க, பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. வழக்கம் போல் ஆயிடுச்சு இந்த டாஸ்க்கும். அவ்வளோ இன்ட்ரெஸ்டாலாம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் சரி ஒரு ஓகே மேனேஜர்ஸ்லாம் சேர்ந்து பெஸ்ட் பர்ஃபார்மரை சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எந்த பேசிஸில் ஜெஃப்ரியை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு சத்தியமாக தெரில. ஏன்னா என்னோட ஆப்ஷன் வந்து மஞ்சரியாக இருப்பாங்க. ஸோ அவங்க நிறைய எஃபோர்ட் போட்டு விளாண்ட மாதிரி தெரிஞ்சது. உங்களுக்கு வேறு ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லலாம். செகண்ட் வந்து டைரக்ட் நாமினேஷனுக்கு யாரை செலக்ட் பண்ணுறது அப்படின்னு வந்து இந்த தொழிலாளிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து டிசைட் பண்ணணும். அதில் ராணுவ செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏதோ ஒரு பாயிண்டை பிடிச்சிட்டு எதுக்கோ எதுக்கு எதுக்கோ சண்டை போட்டு முத்து அழகாக சொல்லியிருப்பாரு, கேமராக்காக சண்டை போடுறது ஒருத்தர், கேமராவே மறைச்சு சண்டை போடுறவர் வந்து இந்த ராணுவ அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாரு. அது வேணா உண்மைதான். கேமரா ஃபோக்கஸ்க்காக நிறைய ராணுவம் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒப்பீனியன், உங்களுக்கு வேற ஒப்பீனியன் ஏதாவது இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் கேப்டன்சி டாஸ்க்ல வீட்டில் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யார் இந்த லாஸ்ட் டென் வீக்ஸ்ல அப்படின்னு கேட்கும்போது என்னோட ஒப்பீனியனும் வந்து யாரெல்லாம் இருந்தாங்கன்னா தீபக், ஜாக்லின், முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி, இவங்க நாலு பேர் தான் இருந்தாங்க. தீபக் அண்ட் மஞ்சரி, முத்துக்குமரன் இவங்கெல்லாம் வந்து பாயிண்ட் கரெக்டாக சொன்னாங்க. நான் என்னத்தை திங்க் பண்ணணும் அதே தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் கேப்டன்சி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யாரெல்லாம் மூணு பேர் விளையாட போகிறாங்க, பெஸ்ட்டு மூணு பேர் அப்படின்னு யாரெல்லாம் ஹவுஸ்மேட் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விஷால், ஜாக்லின் அண்ட் முத்துக்குமரன்.
அப்பா, விஷால் வந்து உன் ஃப்ரெண்டு.
அந்த விஷால் இல்லை இது. ஸோ இவங்க மூணு பேர் தான் கேப்டன்சி டாஸ்க் விளையாடுறாங்க. அதில் வந்து முத்துக்குமரன் தான் கேப்டனாக இருக்காரு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ டென்த் வீக்கோட கேப்டன் வந்து முத்துக்குமரன் அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் யார் எலிமினேட் ஆயிருக்கா அப்படின்னு ஃபைனலி பார்க்க போனோம் அப்படின்னா சத்யா அண்ட் தர்ஷிகா வந்து வெளியே போயிருக்காங்க. நம்ம வந்து எல்லாரும் நிறைய பேர் வந்து கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, விஷாலும் தர்ஷிகாவும் ஜோடியாக வெளியே போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சத்யா வெளியே போறாரு, ஜோடியாக வெளியே போல. விஷால் இன்னும் கேமில் இருக்கிறாரு. தர்ஷிகா அண்ட் சத்யா எலிமினேட் ஆயிட்டாங்க. ஸோ இதுதான் ரீசன்ட் அப்டேட். ஸோ இது மாதிரி ரீசன்ட் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க,
அப்பா, சத்யா உன் ஆஃபீஸ் மேட்.
இல்லை அவங்க இல்லை, இது வேற சத்யா. ஸோ இது மாதிரி ரீசன்ட் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.